அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸ் படி பொது தமிழுக்கு வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி தினமும் நீங்கள் முப்பதுக்கு எவ்வளவு எடுக்கிறதுங்கிறது செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முதல் கேள்வி பாருங்கள், சேர்த்தெழுதுதல் பூ கூட்டல் சோலை. இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பூ கூட்டல் சோலை. இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது பூஞ்சோலை என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நோயாளன். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நோயாளன். இதற்கு என்ன வரும்னு அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழியில நம்ம குலசேகர ஆழ்வார் பாடல்ல இது வரும். இதில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை நோயாளன் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மாளாத காதல் நோயாளன் போல் என்பதுதான் சரியான விடை. அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? அல்லவை இந்த சொல்லோட எதிர்ச்சொல் என்ன? அல்லவை அப்படின்னா இதனோட எதிர்ச்சொல் என்ன வரும்? நல்லவை என்பது சரியான விடை. சிவிங்கம், இதை வந்து தமிழ் படுத்துக. சிவிங்கம், இதை தமிழ் படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? சிவிங்கம். நம்ம பபுள்கம்மா, ரப்பர் மிட்டாய், சுருள் மிட்டாய். இதில் சிவிங்கம் என்பதை தமிழ் படுத்த சுவைப்பு பயின் என்பது சரியான விடையாகும். சுவைப்பு பயின் என்பது சரி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். இதற்குரிய விடைக்கேற்ற வினா என்ன? ஆப்ஷன்ல செய்யத்தக்கை செய்யாமையானும் கெடும், திருவள்ளுவர் வரிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா எதை செய்யாமையால் கெடும் என்பது சரியான விடையாகும். விடைக்கேற்ற வினாவை தெரிந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வலுவமைதியாகும். இதற்கு விடைக்கேற்ற வினா என்ன? என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வலுவமைதி. இதற்குரிய வினா இது எவ்வகை வலுவமைதி என்பது சரியான விடை. சரியான விடையை தேர்க. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க, நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன்.
ஆப்ஷனில் சரியான ஒன்று நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன் என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் சரியான இணை எது? நாமகரணம். இதில் சரியான இணை என்னன்னு பாருங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் நாமகரணம் என்பது பெயரை குறிப்பதாகும். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல், இதில் சரியான இணை எது? மதுர வசனி அப்படின்னா இதற்குரிய சரியான தமிழ் சொல் என்ன? மதுர வசனி. ஆப்ஷன்ல மதுர வசனி என்பது தேன்மொழி பாவை என்பதை குறிப்பதாகும். தேன்மொழி பாவை என்பது சரி. இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்துனா என்ன, பணித்துன்னா என்ன? அப்படி ஆப்ஷன்ல பாட்டுவாங்க. பணிந்து கட்டுப்படுதல், பணித்து என்பது உத்தரவிடுதலை குறிப்பதாகும். சரியான பொருளை அறிக. தகழி. அன்பே தகழியாய் ஆர்வமே பார்த்துருப்போம். தகழி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கை குறிப்பதாகும். சரியான பொருளை அறிக. காருகர் என்பவர் யாரை குறிக்கும்? இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. காருகர் என்பது நெய்பவரை குறிப்பது. நுழாய் என்பது என்ன? நுழாய் என்பது ஆப்ஷன்ல நுழாய் என்பது இளம் பாக்கை குறிப்பதாகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. விதி வீதி. விதினா என்ன, வீதினா என்ன? விதி ஆப்ஷன்ல விதிங்கிறது சட்டத்தை குறிக்கும், வீதி வந்து தெருவை குறிப்பதாகும். சொல் பொருள் இருபொருள். சொல் இருபொருள் தருக. சொல்லுக்கு இருபொருள் என்னென்ன வரும்? ஆன்சர் பாருங்க. சொல்லுங்கிறது நெல் மற்றும் பதம் என்பது சொல் கொடுக்கும் இருபொருள். நெல்லும் பதம் எல்லாம் வந்து சொல்லை குறிப்பதாகும். வெரசா வந்துருவேன் என்பதற்கு சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வெரசா வந்துருவேன் ஆப்ஷன்ல விரைவில் வந்துவிடுவேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆ, எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சரியான நிறுத்தற்குறிகள் இதில் மரம் ஏற தெரியுமா அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு ஆப்ஷன் வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியக்குறி வரா வராதனால ஆ எவ்வளவு பெரிய கரடி முற்றுப்புள்ளி கரடிக்கு மரம் ஏற தெரியுமா என்பது சரியான நிறுத்தற்குறி இடப்பட்ட தொடராகும். இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய் என்னும் திருக்குறளை ஒட்டி பொருந்தா சொல்லை கண்டறிக. இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய், இதில் அந்த மூன்றில் எது வந்து பொருந்தாதது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காமம், வெகுளி, மயக்கம், இதுதான் வந்து அந்த மூன்று. இன்பம் என்பது பொருந்தாத சொல்லாகும். தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? தொளி, தோல், தோடு, ஓடு இந்த சொற்கள் குறிப்பது எதுன்னு பாருங்க. பழங்களின் மேற்பகுதியை குறிப்பதாகும். சரியான அகரவரிசையை கண்டறிக. மன்னா, தலை, அணை, அண்ணா. இதில் சரியான அகரவரிசை எது? இதில் பார்த்தீங்கன்னா அண்ணா, அணை, தலை, மன்னா என்பது சரியான அகரவரிசை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி, கோடு. நேமினா என்ன, கோடுன்னா என்ன? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. நேமி என்பது சக்கரத்தை குறிக்கும், கோடு என்பது மலையை குறிக்கும் சொல்லாகும். போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் ஆப்ஷனில் பாருங்க. போடு என்பது சரியான வேர்ச்சொல். அடுத்தது பாருங்க, பொருந்தா இணையை கண்டறிக. வங்கம், நீகான், எல், மாட உள்ளரி. இதில் பொருந்தாத இணை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். எள்ளுனா பகல், காற்று என்பது பொருந்தாத இணையாகும். துஞ்சுபுலி இடறிய சிதடன் போல இந்த ஓமை கூறும் பொருள் என்ன? துஞ்சுபுலி இடறிய சிதடன் போல இது குறிக்கும் பொருள் பார்த்தீங்கன்னா அறியாமை என்பது சரியான ஒன்று. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் என்ன விடை வகையாகும்? கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல் என்ன சொல்லுவோம்? இதற்கு சுட்டு விடை என்பது சரி. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மொழி வளரும் தன்மை உடையன.
தன்மை உள்ளன, தன்மை உடையது, தன்மை உள்ளவை. இதில் சரியானது அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. மொழி வளரும் தன்மை உடையது என்பது ஒருமைப்பன்மை பிழை நீக்கிய தொடராகும். சுடச் சுடர சுடச் சுடரும் பொன்போல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. சுடச் சுடரும் பொன்போல், இதற்குரிய உவமை கூறும் பொருள் என்ன? இதற்கு ஆப்ஷனில் நாணம் வளரும், ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்துக. தமது கருத்தை சுவையோடு கவிஞர் சொல்வதற்கு உதவுவது அணி. இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் எதுன்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணியாகும். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது என்ன வகை வாக்கியம்? நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது என்ன வகை வாக்கியம்? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை வாக்கியமாகும். கடைசி ஒன்று, மயில் என்பதற்கு பொருந்து வரும் சொல் எதுவென கண்டறிக. இதில் அந்த ஒளிமரபுல மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல், மயில் என்ன பண்ணும்? மயில் அகவியது என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.